மல்டிபிள் பர்சன்ஸ் இன்வால்வ் ஆகும்போது வெஜைனல் ஸ்வாப்ஸு, தை ஸ்வாப்ஸு, இன்னும் any private part swabs or any body stains இது எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க. அதில் டிஎன்ஏ மூலமாக மல்டிபிள் பர்சன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபீமேலுக்கு வந்து நிறைய ரைட்ஸ் இருக்குது, ப்ரிவிலேஜஸ் இருக்குது. அதுனா அவர் தான் விக்டிம் ஆர் சர்வைவர். அவருக்கு அந்த எக்ஸாமினேஷன் டைமில் ஒரு கோர்ட் ட்ரையல் நடக்கணும்னா இன் கேமரா ப்ரொசீடிங்கில் மட்டும்தான் நடக்க முடியும். இது பப்ளிக்கு தெரியக்கூடாது. மல்டிபிள் பர்சன்ஸ் நிறைய பேரை நிறைய அக்யூஸ்ட் இன்வால்வ் ஆயிட்டாங்க அப்படி நினச்சா body stains, blood stains, seminal stains ஏதாலும் கூட கண்டிப்பாக அது வந்து டிஎன்ஏ சாம்பிளிங் கம்பேரிஷன். டிஎன்ஏ சாம்பிளிங்கில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அது வந்து ஒரு கம்பேரிசன் ஸ்டடி மட்டும்தான்.
ஒரு ஒரு காயமும் வந்து ஒரே நபரால் நடந்திருக்கா இல்ல வேற வேற நபர்களால் அது நடந்திருக்கான்றதெல்லாம் ஃபைண்ட் பண்ண முடியுமா?
அது ஓரளவுக்கு தான் அது பண்ண முடியும். ஃபோர்ஸ் மாறும், அப்புறம் பாடி மேலே கூட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக்ஸுவல் அப்யூஸ் கேஸில் வந்து teeth bite marks, finger nail marks இது கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது டீத் பைட் மார்க்ஸை கூட ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு ஒரு க்ளூ. அந்த கேஸில் வந்து ஷார்ப் ஆப்ஜெக்ட் எதுவுமே யூஸ் பண்ணல மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சோஷியல் மீடியாவில் வந்த ஃபோட்டோஸ் பார்த்து அது மாதிரினா ரொம்ப பெயின்ஃபுல். அப்போது பெயின்ஃபுல்லுன்னா ரொம்ப பெயினாக இருக்கும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பவி ஃப்யூச்சரில் இங்கே யாருக்குமே நடக்கக்கூடாது.
ஒரு அட்டம் பண்றாரு, ஒரு மர்டர் பண்றாரு அப்படின்னா எந்த அளவுக்கு சிவியரா இருக்கும்? அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ்?
தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல வந்து ரெண்டு மேல் பீப்புள் அவர் வந்து செக்ஸுவல் ரிலேஷனில் இருந்தாங்க. அது வந்து ஹோமோ செக்ஸுவாலிட்டி நம்ம சொல்லுவோம். எனக்கு வீட்டில் நிறைய ப்ரெஷர் இருக்குது, நான் அந்த பொண்ணுனை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படி சொன்ன உடனே மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. அது சாப்பாடில் ஏதோ விஷம் வச்சு சாவடிச்சிட்டாங்க. அந்த டெட் பாடின்னு துண்டு துண்டாக்கி வேறு வேறு இடத்துல பரி பண்ணிட்டாங்க.
ஸோ பார்ட்னரோட பாடிவே துண்டு துண்டா.
எல்லா பாடி பார்ட்ஸை கலெக்ட் பண்ணி பார்த்தா அதில் லிவர் மிஸ் ஆயிடுச்சு. என்னடா பண்ணிட்டீங்கன்னா லிவர் சாப்பிட்டேன் சொன்னாங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட Dr.Balaji Singh அவர்கள் இருக்காரு. ஆஹ் அவரை பத்தி சொல்லணும்னா நிறைய பிரேத பரிசோதனைகளை மேற்கொண்ட அனுபவம் வாய்ந்த ஒரு மருத்துவராக இருக்காரு. அவர்கிட்ட தான் இன்னைக்கு பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம் சார். சரி, இப்போ கேள்விப்பட்டிருப்போம் நம்ம அந்த கொல்கத்தாவின் சேர்ந்த பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த அந்த செயல் அப்படின்றது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு நாடு முழுக்க அதை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அந்த அவங்களுடைய அந்த postmortem report ஒன்று வெளி வந்திருக்கிறதா செய்திகள்லாம் வருது. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு நான் சொல்றேன். உங்களுடைய அனுபவத்துல அது எந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான ஒரு அட்டாக்கா இருந்திருக்குன்றதை பத்தி எனக்கு சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கடந்த ஒன்பதாம் தேதி மாலை ஆறு பத்து மணியிலிருந்து ஏழு பத்து மணி வரைக்கும் இந்த பிரேத பரிசோதனை அப்படின்றது நடந்திருக்கு. அதுல வந்து கையால கழுத்தை நெரிச்சனால மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. இது கொலை தான். பாலியல் வன்கொடுமை நடந்ததற்கு மருத்துவ மருத்துவ ரீதியிலான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. பிறப்பு உறுப்பிலிருந்து இருந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு கிராம் திரவம் மற்றும் இரத்த மாதிரி ஆகியவை பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்றதை குறிப்பிடுறாங்க. அதே போல எலும்பு முறிவு எதுவும் ஏற்படலை, நுரையீரல்ல இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, உடல்ல ரத்தம் உறைஞ்சிருக்கு, கன்னம், உதடு, மூக்கு, கழுத்து, கைகள் அப்படின்னு உடலின் வெளிப்பகுதியில பதினாறு இடங்கள்லையும் கழுத்து தசை, உச்சந்தலை அப்படின்னு உள்பகுதியில ஒன்பது இடங்கள்லையும் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலம் தனக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து அவர் கடுமையாக போராடி இருக்கார் அப்படின்னு தெரியுது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க சார். ஸோ இந்த விஷயங்களையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த postmortem report அப்படின்னு நம்ம பேசும்போது எவ்வளவு ப்ரூட்டலா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
அந்த Kolkata கேஸ் பற்றி அந்த postmortem report வந்து நான் பார்க்கல. அதுவும் அது ஒரு ஹைலி கான்ஃபிடென்ஷியல். ஏதாவது இப்போது அந்த ரிப்போர்ட்டில் அது இருக்குது, இது இருக்குது, செமன் இருக்குது, அது என்ற is according to my knowledge it is not true. But நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் ட்ரையல் கூட இன் கேமரா ப்ரொசீடிங்கில் தான் நடக்கும். அது வந்து யாரும் அந்த postmortem report வெளியே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அது சீல்டு கவரில் ஹானரபிள் கோர்ட்டுக்கு சப்மிட் ஆகிடும்.
இப்போ ஜென்ரலாக இந்த இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி நம்ம பேசும்போது சார், இப்போ ஏன்னா உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அப்படின்றதுனால இப்போ இவ்வளோ ப்ரூட்டலாக வந்து இந்த ஒரு அட்டாக் நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதை வச்சு தான் இன்னைக்கு நிறைய ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பர்டிகுலராக ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து இதில் வந்து ஸ்பெர்ம் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள்? ஏன்னா அதை வச்சு தான் இது ஒருத்தர் இன்வால்வ் ஆகலை, நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரியான கேசஸ்ல எவ்வளோ ஸ்பெர்ம்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்து பார்த்துருக்கீங்க?
மல்டிப்புள் பர்சன்ஸ் இன்வால்வ் ஆகும்போது வெஜைனல் ஸ்வாப்ஸு, தை ஸ்வாப்ஸு, இன்னும் any private part swabs or any body stains, இது எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க. அதில் டிஎன்ஏ மூலமாக மல்டிப்புள் பர்சன்ஸு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது quantity is not the matter. அவ்வளோ குவான்டிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. This is purely my personal opinion. But என்னென்னா அது Forensic science laboratory will analyse blood samples, D N A samples or any body fluids, including uh, seminal stains or salivary stains, uh, even including body fluids, blood, blood also. இது the rape சர்வைவருடைய blood samples தவிர, டிஎன்ஏ சாம்பிள்ஸ் தவிர வேறு என்னென்ன ஃபாரின் மெட்டீரியல் இருக்குமோ அது எல்லாமே it mostly belongs to accused. அது சிங்கிளும் இருக்கலாம், மல்டிப்புள் இருக்கலாம். But I am not talking particularly but this case. இது ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி அனாலிசிஸ் மூலமாக தான் நமக்கு கண்டுபிடி கண்டுபிடிக்க முடியும். சிம்பிள் ஒரு சாம்பிள் கலெக்ஷனுக்கு அது வில் அது not possible, அது முடியாது.
சார், இப்போ இதோட புரோட்டோகால் அப்படின்றது என்ன சார்? ஏன்னா இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி பண்ண Autopsy அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான கேசஸ் அப்படின்னா அதோடைய புரோட்டோகால் அப்படின்றது என்ன?
புரோட்டோகால் வந்து after the reception of requisition from a appropriate authority, either police officer or magistrate, the medical officer or a team of doctors will attend the case. Uh, sometimes the postmortem examination can be videographed. For அது வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வேணும். அது மேஜிஸ்ட்ரேட் ஆர்டர் மேலே ஒரு வீடியோகிராஃபி கூட அது அலோவ் பண்ணுவாங்க, ஃபோட்டோகிராஃபி கூட அலோவ் பண்ணுவாங்க. Once the collection of samples and noting of all the injuries, including clothes and எல்லாமே அது வந்து இந்த சீல்டு கவரில் ஒரு ஹானரபிள் கோர்ட்டுக்கு இல்லைன்னா ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்புவாங்க.
இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சார், இந்த கேஸ் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு Autopsy பண்ணும்போது குறிப்பாக இந்த மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றத என்னென்னலாம் வச்சு அனலைஸ் பண்ணுறது உண்டு சார்?
அது இப்போ வந்து swabs from various places, including body, clothes and even including pubic hair, scalp hair, என்னென்ன ஸ்டெயின்ஸ் இருக்குமோ அது எல்லாமே ஸ்வாப் எடுத்துகிட்டு வாங்க. ரேப் சர்வைவர் ஃபார் எக்ஸாம்பிள் அவர் சர்வைவ் ஆயிடுச்சுன்னா அது வந்து அவருடைய விருப்பம் கண்டிப்பாக இருக்கணும். நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இது டெத்தான கேஸில் இல்லை, ஒரு வாட்டி ரேப் சர்வைவ் ஆயிடுச்சுன்னா அந்த பொம்பளையோட விருப்பம்ன்றது acceptance, consent is must for examining her. அவருக்கு அவருடைய விருப்பம் இல்லை, அவர் ஒத்துக்கல அப்போனா அவருக்கு எக்ஸாமே பண்ண முடியாது. ப்ரிஃபரபிளி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பண்ணணும். ஒரு லேடி மெடிக்கல் ஆஃபீஸர் இருந்தால் அவரோட பண்ணணும். ஒரு மேல் டாக்டர் கூட பண்ணிக்கலாம். பட் அந்த அந்த ஃபீமேல் ரேப் சர்வைவருடைய விருப்பம் இருக்கணும். இந்த இந்த presence of one female attendant. So இது யூஸ்வலாக ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுடைய சூப்பர்டென்ட் வந்து டியூட்டி மெடிக்கல் ஆஃபீஸருக்கு என்ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து ரேப் சர்வைவருக்கு போய், என்னம்மா உனக்கு விருப்பம் இருக்கா, இது மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம், இது எக்ஸாமின் பண்ண போகிறோம், இது மாதிரி எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண போகிறோம். அது கேட்டுட்டு அந்த பொம்பளைக்கு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச பாஷை லாங்குவேஜில் ஒரு சம்மதி பத்திரம் கன்சென்ட் வாங்கி அதுக்கு மேலே தான் பண்ண முடியும். ஒரு வாட்டி மைனர் இருந்தானா, பிலோ எயிட்டீன் இயர்ஸ் இருந்தானா, ஒரு கார்டியன் ஒரு ஹஸ்பண்ட் அவருடைய விருப்பம் கண்டிப்பாக கன்சென்ட்டு அங்கீகாரம் வாங்கணும். அது இல்லைன்னா நம்ம வாங்கவே முடியாது. பட் ஆனால் in case of accused, rape accused விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ரீசனபிள் ஃபோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு அவருக்கூட கூட கன்சென்ட் வாங்கணும். பட் அவரோட அக்யூஸ் இருக்கிறனால அவருடைய எவிடன்சஸ் வந்து ரீசனபிள் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அவரோட எவிடன்சஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபீமேலுக்கு வந்து நிறைய ரைட்ஸ் இருக்குது, ப்ரிவிலேஜஸ் இருக்குது. அதுனா அவர் தான் விக்டிம் ஆர் சர்வைவர். அவருக்கு அந்த எக்ஸாமினேஷன் டைமில், அப்புறம் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் ஒரு கோர்ட்டு ட்ரையல் நடக்கணும்னா இன் கேமரா ப்ரொசீடிங்கில் மட்டும்தான் நடக்க முடியும். இது பப்ளிக்கு தெரியக்கூடாது.
சரி, இப்போ இந்த கேஸ் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான சமயங்களில் ஒரு Autopsy நடக்குது அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னெல்லாம் ஃபைண்டிங்ஸ் எடுக்க முடியும், அதை பற்றி ஏதாவது கேஸ் ஸ்டடியாகவே சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு மர்டர் கேஸில் ஆணாயிலும் பெண்ணாயிலும் மல்டிப்புள் பர்சன்ஸ், நிறைய பேரை நிறைய அக்யூஸ்ட் இன்வால்வ் ஆயிட்டாங்க அப்படி நினச்சா, அவர் வேறு வேறு விதமான வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருந்தா, ஒரு ஆள் கத்தி, ஒரு ஆள் பெரிய ஸ்டிக்கு, ஒரு மாதிரி ஒரு பிளண்ட் ஆப்ஜெக்ட்டு, ஒரு கல், அது மாதிரி நிறைய ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருந்தா அதனுடைய காயம் அது அவர் யூஸ் பண்ண வெப்பன் மாதிரி இருக்கும். அதை பற்றி நம்ம ஓ நிறைய வெப்பன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க, பல பல விதமான வெப்பன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க, அது மாதிரி வச்சு கூட நம்ம மல்டிப்புள் நிறைய பேர் இருக்காங்க அந்த ஒரு சம்சயம் இருக்கலாம். அதுக்கப்புறம் காயம் அது என்ன டைமில் நடந்தது, அதனுடைய ஹீலிங் ப்ராசஸ் என்ன, அது என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதை பற்றி கூட அது approximate time of infliction of wound, அது எப்போ நடந்தது, எப்போ அப்படி பார்த்து கூட நம்ம ஒரு ஐடியா வரும். அப்புறம் அல்டிமேட் ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் அக்யூஸ்ட் வந்து body stains, blood stains, seminal stains ஏதாலும் கூட கண்டிப்பாக அது வந்து டிஎன்ஏ சாம்பிளிங் கம்பேரிஷன். டிஎன்ஏ சாம்பிளிங்கில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அது வந்து ஒரு கம்பேரிசன் ஸ்டடி மட்டும்தான். நமக்கு ஒரு கண்ட்ரோல் சாம்பிள் இருக்கணும், இது இதுவும் சேமா இல்லையான்றது மட்டும்தான் நம்ம கம்பேர் பண்ணும்போது தான் அது ரூல் அவுட் பண்ணும்.
அது மாதிரி மல்டிப்புள் அசைலண்ட் இருந்தால் இன்ஜுரிஸ், அது காயம் பார்க்கலாம், அதனுடைய ஹீலிங் ப்ராசஸ் பார்க்கலாம், அதனுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வூண்ட்ஸ் வெப்பன்ஸ் இருந்தால் அதை பற்றி கூட நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்த விதத்தில் இப்போ ஆந்திராவில் நிறைய Autopsy எல்லாம் செஞ்ச சமயத்தில் இந்த மாதிரி எல்லாருமே கவனிக்கக்கூடிய ஒரு கேஸில் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதோடைய postmortem report எப்படி இருந்தது, அதில் என்னென்ன ஃபைண்டிங்ஸ் எல்லாம் இருந்தது, உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது பற்றி நான் வந்து பேச முடியலை. நான் வந்து செக்ஸுவல் அஃபென்சஸ் கேஸ் நிறைய பண்ணலை. அந்த இருக்கும்போது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும் raped by one her girl friend or அது அது அந்த கேஸில் மட்டும் கை பின்னாடி வந்து அந்த கீரை காயம் அது மாதிரி அப்ரேஷன்ஸ் இருந்தது, சின்ன சின்ன அப்ரேஷன்ஸ் இருந்தது. ஒரு ஜெனிட்டல் பார்ட்டில் கூட கொஞ்சம் லேசரேஷன்ஸ் அது இருந்தது. அது ஒன் ஆர் டூ கேசஸ் வந்து அது வந்து நிறைய பார்க்கல.
இல்லை, அந்த மாதிரியான கேசஸில் எதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு அந்த அட்டாப்சியை செய்கிறதா இருக்கும் சார்? ஏன்னா இது வந்து இதை இந்த ஃபைண்டிங்ஸை வச்சு தான் யார் அது தப்பு பண்ணாங்கன்றது நம்ம அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அப்போ எவ்வளோ கேர்ஃபுல்லாக அந்த Autopsy செய்ய வேண்டியதாக இருக்கும், அந்த மாதிரியான Autopsy செய்யும்போது என்னெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறது உண்டு?
அதான் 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 எவிடன்ஸ் கலெக்ஷனு, இன் க்ளோத் கண்டிஷனு, அவருடைய பாடி கண்டிஷனு, சம்டைம்ஸ் அவர் அந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாங்க, அது சாப்பிடும்போது அவர் அது ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டாங்க, அது ஏதாவது ஆல்கஹால் இல்லைன்னா வேறு ட்ரக்ஸு அவருக்கு தெரிஞ்சு அவர் சாப்பிட்டாரா இல்லைன்னா அவருக்கு தெரியாமல் வேறு யாரும் யாரும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க, அது கூட பார்க்கணும். அதுக்காக ஒரு டெத்தான கேஸில் மட்டும் கண்டிப்பாக ஸ்டமக் சாம்பிள்ஸை வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்ப போகிறோம். அதுக்காக அதில் ஏதாவது ட்ரக்ஸு இல்லைன்னா ஏதாவது தூக்க மாத்திரை இல்லைன்னா இல்லை ஒரு ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கா அன்றது கண்டிப்பாக அனலைஸுக்கு போயிடும். அப்போது விசிரா கலெக்ஷன் கூட கண்டிப்பாக ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு நம்ம அனுப்புகிறோம். அப்போது பிளட்டு, இன்டெஸ்டைன்ஸு, ஸ்டமக் கண்டென்ட்ஸு, வயிறில் இருக்கிறது எல்லாமே கூட ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு கெமிக்கல் அனாலிசிஸ்க்காக அனுப்புகிறோம். கெமிக்கல் அனாலிசிஸில் அந்த உடம்புல இருக்கிறத பாய்சனிங் கண்டிஷனாலும் இல்லைன்னா ட்ரக்ஸ் ஆயிலும் இல்லைன்னா ஆல்கஹால் கண்டென்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அது எந்த அளவுக்கு அவருக்கு இன்கெப்பாசிட்டேட் பண்ணுறது இல்லைன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியும்.
இப்போ உடம்புல இப்போ யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க, இந்த மாதிரி வந்து ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா நிறைய காயம் இருக்கு அப்படின்றதெல்லாம் பொதுவாக பேசும்போது ஒரு ஒரு காயமும் வந்து ஒரே நபரால் நடந்திருக்கா இல்லை வேற வேற நபர்களால் அது நடந்திருக்கான்றதெல்லாம் ஃபைண்ட் பண்ண முடியுமா?
அது ஓரளவுக்கு தான் அது பண்ண முடியும். எதுக்குன்னா ஒரே ஆள் மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் அது சீன் ஆஃப் அஃபென்ஸ் நம்ம பார்த்ததா நல்லா தெரியும். ஒரு மல்டிப்புள் வெப்பன்ஸ் இருக்கிறது அப்படின்னா ஒரு மல்டிப்புள் மெம்பர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்ல, வெப்பன் தாண்டி கையிலேயே காயம் ஏற்படுத்துறது நான் சொல்றேன் சார். அந்த மாதிரி வேற வேற பர்சன்ஸ் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஃபைண்ட் பண்ண முடியுமா?
அது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா ஃபோர்ஸ் மாறும், அப்புறம் பாடி மேலே கூட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக்ஸுவல் அப்யூஸ் கேஸில் வந்து teeth bite marks, finger nail marks இது கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது டீத் பைட் மார்க்ஸு கூட ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு ஒரு க்ளூ அந்த டீத் பைட் மார்க்கு. ஒரு டீத் பேட்டர்ன் வந்து எல்லாருக்கும் சேமாக இருக்காது. அந்த டீத் விட்த்து, அந்த gap, upper teeth, lower teeth count, இதில் டைமென்ஷன்ஸ் வந்து ஒரு தனியாக இருக்கும். இது உடம்பு மேலே இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வீட்டில் இருக்கிறத ஒரு ஆப்பிள், அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மேலே கூட இருக்கிறது அது ஒரு க்ளூ ஆகிடும். சம்டைம்ஸ் இது லவ் பைட்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து சாஃப்ட் பார்ட்ஸு, ப்ரைவேட் பார்ட்ஸில் கூட இந்த டீத் பைட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இருக்கும்போது அது நல்ல எவிடன்ஸு. அது இந்த ஃபோட்டோகிராஃபி, அது இந்த சாம்பிள்ஸு, அப்புறம் மேட்ச் ஆகுனா கண்டிப்பாக அது ஒரு க்ளூ ஆகிடும். அதில் சலைவரி சாம்பிள்ஸ் கூட கிடைக்கும் அதில். அதே மாதிரி nail bite marks, nail bite marks, even nail scraping கூட, நெயில் ஸ்க்ரேப்பிங் கூட ஒரு நல்ல க்ளூ. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது ரேப் சர்வைவர்னு எக்ஸாம்பிள் பண்ணும்போது அவருக்கு பை ஃபோர்ஸ் எதுவுமே கலெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு தனி ரூமில் ஒரு கேட்ச் பேப்பரில் அவரே அந்த துணி, அவருடைய பிலாங்ஸிங்ஸ் எல்லாமே அந்த கவரில் போத்தி வேறு ட்ரெஸ் போட்டு அவர் வர மாதிரி அவர் ஏற்பாடு பண்ணிக்கணும். பை ஃபோர்ஸ் எதுவுமே அவர் பண்ணக்கூடாது. That is called no touch technique. Even private part examination பண்ண கூட ரொம்ப ஜென்டிலாக இருக்கணும். ஒரு ரொம்ப ரஃப்பாக பண்ணக்கூடாது. எவிடன்ஸும் மாற்றக்கூடாது, எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணணும். அட் the same time அவருடைய டிக்னிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணணும். Have to respect her dignity.
இப்போ இந்த மாதிரியான இப்போ விஷயங்கள்ல இப்போ இந்த கிரைம் சீக்வன்ஸ் இல்லை கிரைம் கிரைம் ஸ்பாட்ல அங்கே இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்கல்ல சார், அதுவுமே போஸ்ட்மார்ட்டம்க்கு ஹெல்ப் பண்ணுமா?
ஆமாம், அது க்ளூஸ் டீம். க்ளூஸ் டீமில் அந்த சீன் ஆஃப் அஃபென்ஸில் கண்டிப்பாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. Any foreign stains, foreign material, even including hair, பாடி பார்ட்ஸு ஒரு எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க. அது எல்லாமே எவிடன்ஸுக்கு யூஸ் ஆகிடும்.
ஸோ அங்கே என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, ஈவன் இவங்களோட ஏதாவது சின்ன சின்ன நெகமோ ஏதாவது ஸ்ப்ரெட்டாக இருந்தால் கூட அதையும் கலெக்ட் பண்ணுறது.
ஆமாம், இது எனி மெட்டீரியல், சிக்னிஃபிகண்ட் மெட்டீரியல், அது விக்டிம் விட இருக்கலாம், இல்லைன்னா அக்யூஸ்டே இருக்கலாம். அது சிங்கிள் பர்சனா, டபுள் பர்சனா, மல்டிபிள் பர்சனான்றது கண்டிப்பாக அதில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Even foot prints, finger prints, foreign material, even pubic ஹேரில் கூட கூம்பிங் பண்ணுவாங்க. கூம்பிங் பண்ணி ஏதாவது லூஸ் மெட்டீரியல் இருக்குதா? இப்போது சயின்ஸில் ஒரு லாஜிக் இருக்குது, லோகார்ட்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். ரெண்டு ஐட்டம்ஸ் கிட்ட வரும்போது ஒரு கிட் மெட்டீரியலுடைய ஒரு திங்கியோட மெட்டீரியல் இன்னொரு மெட்டீரியல் திங்குக்கு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது for example right red white car and red car. Red காருடைய by painting white காரில் போயிடும், ஒயிட் காருடைய பெயிண்டிங் ரெட் காரில் போயிடும். அதே மாதிரி செமினல் செக்ரீஷன்ஸு அந்த அக்யூஸ்டுக்கு போயிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெஜினல் செக்ரீஷன்ஸுடைய எவிடன்ஸ், வெஜினல் செல்ஸுடைய எவிடன்ஸ் மேல் பார்ட்னருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது லூகால்ஸ் அயோடின் டெஸ்ட் பண்ணி அது ரூல் அவுட் பண்ணிக்கலாம்.
இப்போது பேக் டு இந்த கேஸ், இந்த பர்டிகுலர் kolkata இன்சிடென்ட் நம்ம பேசும்போது சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க காலையெல்லாம் உடைச்சிருந்தாங்க, கண்ணிலையெல்லாம் வந்து காயம் ஆயிருந்தது, ப்ளீடிங் இருந்தது, கழுத்தை உடைச்சிருந்தாங்க, சம்திங் இப்படி. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிற ஒரு குற்றவாளி எந்த ஒரு மனநிலையில் இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு காயத்தை எல்லாம் உண்டு பண்ண முடியும்?
என் என்ன நடந்ததோ அது மாதிரி ரொம்ப மோசமான விஷயம். அதுக்கு எல்லா டாக்டருங்களும் ஈவன் ஹியூமனிட்டி is அது ரொம்ப விஷயம். ஒரு மேல் ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்னா ஒரு டாமினேட்டிங் ஆட்டிடியூடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சைக்கோபாத்துக்கு ஒரு டெஃபினேஷன் இருக்குது. அவர் நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பான், மென்டல் ரிட்டார்டட் கிடையாது. பட் ஆனால் ஒரு சொசைட்டியில் எப்படி ஜீவிக்கணும், எப்படி இருக்கணும், அந்த ரூல்ஸ் மட்டும் அவர் கவனிக்க மாட்டான். அதான் சோஷியோ சோ ஒரு சைக்கோபாத் சோஷியோபாத்துக்கு டெஃபினேஷன். அந்த மாதிரி பிஹேவியர் இருந்ததா பியாண்ட் செக்ஸுவல் இன்டர் கோர்ஸ் அவர் வயலன்ஸுக்கு போயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அது செக்ஸுவல் இன்டர் கோர்ஸுக்கு அப்புறம் எவிடன்ஸ் இருக்கக்கூடாது, இவர் உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நினச்சி கூட அவர் வயலண்ட் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கேஸில் வந்து ஷார்ப் ஆப்ஜெக்ட் எதுவுமே யூஸ் பண்ணல மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சோஷியல் மீடியாவில் வந்த ஃபோட்டோஸ் பார்த்து அது மாதிரினா ரொம்ப பெயின்ஃபுல். அப்போது பெயின்ஃபுல்லுன்னா இன்னும் ரொம்ப பெயினாக இருக்கும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பவி ஃப்யூச்சரில் இங்கே யாருக்குமே நடக்கக்கூடாது.
இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சார், ஒரு சைக்கோ ஒரு மர்டர் பண்ணா இதுன்னு இல்லை, பொதுவாக நீங்கள் உங்களுடைய Autopsy வச்சே பேசுவோம். ஒரு சைக்கோ ஒரு மர்டரில் இன்வால்வ் ஆகுறாருன்னா எந்த அளவுக்கு சிவியராக அந்த மர்டரை பண்ணுறது உண்டு?
அதான் சொன்னேன், இப்போது சைக்கோபாத்ன்றது he's not following the normal standards of social behaviour. அது சொசைட்டியில் இருக்கிற வரையும் இது பண்ணக்கூடாது, இது பண்ணிக்கலாம்ன்றது ஒரு நமக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது சிவிலியனுக்கு. அதை தாண்டி அவர் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது என்ன அவரோட மோட்டிவ்ன்றது நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அன்லெஸ் அதர்வைஸ் அவருடைய சைக்காலஜி ஸ்டடி பண்ணவருக்கு மட்டும்தான் அது சொல்ல முடியும்.
சரி, இப்போ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இதில் ஒருத்தர் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் அவங்க எல்லாமே சைக்கோஸ் தான். ஏன்னா அது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம், அவங்க எந்த அளவுக்கு வேதனை அனுபவிச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்போ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சைக்கோ ஒரு அட்டம் பண்ணுறாரு, ஒரு மர்டர் பண்ணுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு சிவியராக இருக்கும்? அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் இருக்கா?
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னுடைய கொலீக்ஸ் டாக்டர்ஸு ஒரு பண்ண ஒரு சென்சேஷனல் கேஸ் வந்து நான் கேள்விப்பட்டேன். அதில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல வந்து ரெண்டு மேல் பீப்புள், ரெண்டு ஆண்கள், அவர் வந்து செக்ஸுவல் ரிலேஷனில் இருந்தாங்க. அது வந்து ஹோமோசெக்சுவாலிட்டி நம்ம சொல்லுவோம். அவர் வருஷங்களாக அந்த மாதிரி ஹோமோசெக்சுவல் பீரியடில் அவர் இருக்கும்போது திடீர்னு ஒன் பார்ட்னர் வந்து இன்னொரு பார்ட்னர்கிட்ட வந்து, சார் டான் எனக்கு ஒரு பொண்ணு, நல்லா பொண்ணு கிடஞ்சிது, எனக்கு வீட்டில் நிறைய ப்ரெஷர் இருக்குது, நான் அந்த பொண்ணுனை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படி சொன்ன உடனே மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துச்சு. அவர் வெளியே சொல்லாமல் அப்படியா சொல்லி ஒரு நம்ம நம்பி அவர் வீட்டுக்கு வந்த பிறகும் அவர் சாப்பாடில் ஏதோ விஷம் வச்சு சாவடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் விடலை, அது எவிடன்ஸு டெஸ்ட்ராய் பண்ணணும் ஒன்று. அதுக்கப்புறமா எனக்கு சொல்லாமல் அவர் இது மாதிரி வேறு ரிலேஷனுக்கு போகிறாங்க அப்படி ஒரு இன்டென்ஷனோட என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டெட் பாடின்னு துண்டு துண்டாக்கி வேறு வேறு இடத்துல பரி பண்ணிட்டாங்க.
ஸோ பார்ட்னரோட பாடிவே துண்டு துண்டா?
ஆமாம். அது அப்புறம் போலீஸ் என்கொயரி எல்லாம் நடந்ததுக்கப்புறம் கடைசி இந்த ஆள் உன் வீட்டுக்கு தான் வந்தாங்க, அப்படி வெளியில் வந்த மாதிரி எதுவுமே இல்லை எவிடன்ஸு, என்ன பண்ணிட்டீங்க சொன்னால் அவர் ஒத்துக்கிட்டாங்க. நான் வந்தால் நான் தான் கொல்லிட்டேன். அவர் அப்புறமா டெட் பாடியை என்ன பண்ணிட்டீங்கன்னா துண்டு துண்டாக்கி பரி பண்ணிட்டேன். எல்லா பாடி பார்ட்ஸை கலெக்ட் பண்ணி பார்த்தா அதில் லிவர் மிஸ் ஆயிடுச்சு. என்னடா பண்ணிட்டீங்கன்னா லிவர் சாப்பிட்டேன் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்டு இன்டென்ஷன்னு அது ஒரு ஜெலஸ்ஸு பாதை, இவர் நமக்கு இல்லாமல் போயிட்டாங்க, கடைசி இவர் நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படி சொல்லி ஜெனிட்டல் பார்ட்ஸும் சாப்பிட்டாங்க, அப்புறம் லிவரும் சாப்பிட்டாங்க சொல்கிறாங்க. இது இது ஹியரன்ஸ் எவிடன்ஸு, என்னோட ஃபஸ்ட் ஹேண்ட் நாலேஜ் கிடையாது. பட் இது தமிழ்நாடுலேயே ஒரு இடத்துல நடந்தது. நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு லெஸ்பியன்ஸ் ஆயிலும் ஒரு ஹோமோசெக்சுவாலிட்டி ஆயிலும் அது ஹியூமன் அடிக்ஷன். ஒரு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது அது செப்பரேஷன் அவருக்கு ரொம்ப பாதிக்கும். மற்றவங்களுக்கு அது தெரியாது. அது over jealous, they will feel over jealous. இந்த மாதிரி ஒரு ப்ரீ ஆக்குபைடு எமோஷன்ஸ் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அது நம்ம நினச்சிட்டு மாதிரி ஒரு ட்ரக் அடிக்ஷனும், அதுக்கப்புறமா இதோட human addiction and money addiction ரொம்ப மோசம். அது ஒரு லெஸ்பியன்ஸில் கூட ஒரு பார்ட்னர் வந்து நான் கல்யாணம் பண்ண போகிறோம், எனக்கு நல்ல பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிது அப்படி சொன்ன உடனே மற்ற லெஸ்பியனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவர் ஈவன் என்னாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
ஸோ நீங்கள் சொன்ன கேஸில் அந்த சைக்கோ வந்து அந்த லிவரையே சாப்பிட்டான்.
வாய்ப்பு
அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் நடந்துக்க முடியுமா?
இருக்குது. அது அதான் அந்த ரிலேஷனை அவர் தாங்க முடியாது. அது மாதிரி மைண்ட் செட்டப் அப்படி இருக்கும். இவர் எனக்கு தான் சொந்தம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்பில் அவர் என்ன பண்ணுறாங்களோ அவருக்கு தெரியாது.
ஸோ இப்போ இந்த kolkata வில் நடந்த சம்பவம் அப்படின்றது அது ஏற்றுக்கவே முடியாது தான். நிறைய பேர் அவங்களுடைய அந்த கண்டனத்தை தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அது மருத்துவர்களாகட்டும், மருத்துவர்களை தாண்டி மக்களும் அதை வந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமும். அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
ஆக்சுவலி இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸில் அந்த டாக்டர்ஸுக்கு வந்து ரொம்ப சௌகரியம் ரொம்ப கம்மி, ஒர்க்லோடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்காக தான் அந்த ஜூனியர் டாக்டர் அன்னைக்கு அந்த செமினார் ரூமில் வந்து தூங்கிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய சௌகரியம் சௌக செக்யூரிட்டி இருக்கிற பிளேஸ் கிடையாது. அந்த மாதிரி வேலைன்றது இஸ் ஃப்யூச்சரில் நடக்கக்கூடாது. டாக்டர்ஸுக்கு வந்து சௌகரியம் கொடுக்கணும், சேஃப்டி கொடுக்கணும். ஒரு doctors also my sincere suggestion, அவருடைய பர்சனல் சேஃப்டி கூட பார்க்கணும். எவ்வளோ டியூட்டி செஞ்சால் கூட அவர் ஒவ்வொரு டைமு அன்டைமில் நமக்கு சொல்ல முடியாது. அதுக்காக அவருக்கு எந்த பிளேஸ் அவருக்கு அலாட் பண்ணிட்டாங்களோ அந்த டியூட்டி ரூமு இல்லைன்னா ஹாஸ்டலு, அங்கே ஒரு சேஃபான வித் கம்பெனியோட போய் நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. நமக்கு எல்லா டைமும் நம்ம சொல்ல முடியாது, எல்லா மூடு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக டாக்டர் இருந்தால் கூட என்ன சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தால் கூட என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி கூட அவர் பார்த்துக்கணும். கவர்மெண்ட் ஆல்சோ அந்த கவர்மெண்ட்டு டாக்டர்ஸுடைய டியூட்டி ரூம்ஸ் ஆயிலும், வாஷ் ரூம்ஸ் ஆயிலும், ரெஸ்ட் ரூம்ஸ் ஆயிலும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல செக்யூர்டு அட்மாஸ்பியரில் இருக்கணும். யார் போகிறாங்க யார் போகிறாங்க அட்லீஸ்ட் என்னென்னா இதில் ஒரு சிசி கேமரா பார்த்து அக்யூஸ்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அது thank God. எதுனா அது C C C C cameras are working at least. இந்த கேஸில் அக்யூஸ்டு யாருமே கண்டுபிடிக்கலன்னா இது இன்னும் சென்சேஷனல், வெரி ஹராஷ், இது எம்ப்ராசிங் ஆயிருக்கும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்போது இம்ப்ரூவ் பண்ணாதான் நமக்கு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் லோட் அதிகம், ரெஸ்பெக்டும் அதிகம். அப்போது இது ஏதாவது அன்வான்டு எக்ஸ் இது மாதிரி எப்பாவது ஒரு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கூட நடக்கக்கூடாது. So most of the people will respect doctors because they are extending their beyond their capacity. அப்போது டூ ஓ கிளாக் வரையும் அந்த ஜூனியர் டாக்டர் வேலை செஞ்சு அவர் நான் என்ன எங்கேயாலும் பரவாயில்ல, அவ்வளோ தூரம் போக முடியலன்னு சொல்லி செமினார் ரூமில் ரெஸ்ட் எடுத்ததுனால இவ்வளோ நடந்தது. ஸோ அதுக்காக எங்கே கேம்பஸில் எங்கே தூங்கினா கூட அது டாக்டரு அன்றது ஒரு கான்ஷியஸுக்கு மக்களும் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கணும், அவருடைய ப்ரைவசி ரெஸ்பெக்ட் பண்ணிக்கணும், அவருடைய செக்யூரிட்டி ரெஸ்பெக்ட் பண்ணிக்கணும். அது கவர்மெண்ட்டு கூட அவர் எங்கே ரெஸ்ட் எடுத்தால் கூட ஒரு செக்யூர்டு பிளேஸில் நமக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி கவர்மெண்ட்டு பண்ணிக்கணும். Doctors also have to take care.
So நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க சார். இந்த கேஸை தாண்டியும் கூட ஒரு Autopsy எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றி நிறைய விவரங்களை கொடுத்துருக்கீங்க. நன்றி.